நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட வனிதா மேடம் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உலக பெண்கள் வாரத்தின் நான்காவது நாள். ஆண்கள் பெண்கள் எல்லாரும் ஒண்ணு, சரிநிகர் சமானம்னு நினைச்சு அவரவர்க்குரிய மரியாதை மதிப்பு கொடுக்கணும். ஒரு வீட்ல ஒரு பெண் நிலைத்து உறுதியா இருக்கும் பட்சத்துல அந்த ஆண் எப்படி இருந்தாலும் அந்த குடும்பம் உறுதியா வளரும், நிலையான வளர்ச்சி இருக்கும். இதுக்காகத்தான் ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலையும் ஒரு பெண் இருக்கிறார்னு சொல்லி வச்சாங்க. உண்மையும் கூட. அந்த காலத்துலலாம் பெண்கள் வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க, சமைப்பாங்க, குடும்பத்தை கவனிச்சுக்குவாங்க, அப்படியே இருப்பாங்க. ஆனா இன்றைய சூழல் வேறு. பெண்கள் எல்லாரும் நல்லா படிக்கிறாங்க. ஏன் ஆண்களை விட பெண்கள் கல்வியில அதிக கவனம் செலுத்துறாங்க. அதனால வெளியே வேலைக்கெல்லாம் போறாங்க, சரிசமமான வருமானம் பாக்குறாங்க. ஆனாலும் வீட்டு வேலைகள் கூடவே இருக்கத்தான் செய்யுது. அதையும் சேர்த்து கவனிக்க வேண்டிய நிர்பந்தம். வனிதா மேடம், நீங்க நல்லா இருந்தா தான் ஆண்கள் நாங்க நல்லா இருக்க முடியும். வெயில் காலம் வேற இப்பவே ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ சாப்பிடுற உணவு பொருட்கள்ல கூடுதல் கவனம் செலுத்தணும். தவறினால் உடல் வெப்பம் அதிகரிக்கும். இது ஆண்களுக்கும் பொருந்தும். நிறைய தண்ணி குடிக்கணும். பழங்களை சாப்பிட்டு உடம்ப குளிர்ச்சியா வச்சுக்கணும். சிலருக்கு உடல் வெப்பம் அதிகம் இருக்கும். அவங்கெல்லாம் ஒரு சில உணவு வகைகளை கட்டாயம் தவிர்க்கணும். காரசாரமான உணவு கூடாது. ஏன்னா கார உணவு வகைகளை உட்கொண்டால் உடல் வெப்பம் அதிகரிக்கும். கோதுமை மாவுல தயாரிக்கப்பட்ட சப்பாத்தி போன்றவை செரிமானமாக கொஞ்சம் நேரம் அதிகமாகும். இதனால இந்த நேரத்துல உடம்பு சூடு அதிகரிக்கும். அதனால பகல் நேரத்துல சப்பாத்திக்கு பதிலா அரிசி சாதம் எடுத்துக்கிறது நல்லது. நம்ம உணவு அதுதானே. நாம அன்னாடம் சாப்பிடுவோம். பால், சீஸ், தயிர் இவை உடல் சூட்டை அதிகப்படுத்தும். இவற்றை வெயில் காலத்துல அளவா சாப்பிடுறது நல்லது. அசைவ உணவு பிரியர்கள் கோடையில அசைவ உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கலாம். ஃபாஸ்ட் ஃபுட்ஸ், துரித உணவு வகைகளான பர்கர், பிஸ்ஸா, பிரெஞ்சு ஃப்ரைட் போன்றவை நமது செரிமான மண்டலத்தையே சிரமப்படுத்துறதோட ஃபுட் பாய்சனையும் உண்டாக்கும். இத்தகைய உணவு வகைகள் நமது நாட்டின் சீதோஷ நிலைக்கு ஏற்றவை அல்ல. எல்லா இடத்துலையும் வெளிநாட்டு கலாச்சாரம் ஒத்து வராது. வேட்டி கட்டிக்கிட்டு இருந்தோம், புடவை கட்டிக்கிட்டு இருந்தீங்க, பேண்ட்டுக்கு மாறணும். பெண்கள் விதவிதமான உடைகளுக்கு மாறினீங்க. உடையில இதை ஏத்துக்கிறோம். உணவு கலாச்சாரத்திலலாம் ஏத்துக்க முடியுமா? காஃபி கூட ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை குடிக்கிறோம். அதுவும் உடல் வெப்பத்தை அதிகரிக்குமா? எண்ணெயில் பொரித்த வறுத்த பண்டங்கள் கூடாது. இவை வாயு தொல்லையை உண்டாக்கும்.
வனிதா மேடம், எதைத்தான் சாப்பிடுறதுன்னு மனசுல ஒரு கேள்வி எழுமே. உலர் பழங்கள் நல்லது, ஆரோக்கியமானது. ஆனா இவற்றையும் கோடை காலத்துல தவிர்க்கணுங்கிறாங்க. காரணம், இவையும் உடல் சூட்டை அதிகரிக்க செய்யுமா. வெயில் காலத்துல மாம்பழம் நிறைய கிடைக்கும். ஆனா பார்த்து பார்த்து தான் சாப்பிடணும். மாம்பழமும் உடல் சூட்டை உயர்த்தக்கூடியது. குளிர்ச்சின்னு நாம நினைக்கிற ஐஸ்கிரீம், குளிர்பானங்கள் நமது வாய்க்கு மட்டுமே குளிர்ச்சியானவை. வயிற்றுக்கு போனா வெப்பத்தை தான் அதிகரிக்கும். கம்மங்கூழ், காய்கறிகள், பழரசங்கள், நீராகார தண்ணி, பழைய சாதம், வெங்காயம் இவையெல்லாம் நமது உடலுக்கு மிக மிக உகந்த உணவு வகைகள். வெயில் காலத்துக்கு ஏற்றவை. உடல் நலனில் அக்கறை காட்டணும். சாதாரணமா பெண்கள் வீட்டுல இருக்கிற குழந்தைகள், கணவன், பெரியவங்க எல்லாரையும் பாத்துக்குவாங்க. தங்களை மறந்துடுவாங்க. சரியா சாப்பிட மாட்டாங்க. தங்கள் உடல் நலனில் அக்கறை காட்ட மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடாது. இது உலக பெண்கள் வாரம். அதற்காக மட்டுமல்ல, கால சூழலுக்கு ஏத்தபடி நம்மளை நாம பாத்துக்கணும். அது எல்லாருக்கும் நல்லது. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.